உள்ள வாங்க, உள்ள அப்படியே வாங்க.
வேணா வணக்கம்.
ஓகே.
இன்னைக்கு வால்பாறையில் தமிழக வெற்றி கழகம் சார்பாக இந்த சுற்றுச்சூழல் உண உணர்திறன் மசோதா இந்த மசோதாவை கண்டிச்சும், ஆலியார் செக் போஸ்ட்ல உள்ளூர் மக்களுக்கே வந்து அனுமதி மறுக்கப்படுறதையும் கண்டிச்சும் இன்னைக்கு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம். அதோட சாராம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பகுதியில் வாழ்கிற மக்கள் வெறும் தேயிலை தொழிலாளர்கள் மட்டும்தான் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட வருமானமே ஒரு நாளைக்கு நானூறுரூவாலேருந்து நானூற்றம்பது ரூபா தான். அப்பேற்பட்டவங்க வாகனத்தில் மட்டும் டூ வீலரில் மட்டும்தான் போக முடியும், வர முடியும். ஆனால் இப்போ இருக்கிற இப்போ போட்டிருக்க அந்த உத்தரவு படி பார்த்தீங்கன்னா, இந்த உள்ளூர் மக்கள் கூட ஆறு மணிக்கு மேலே அந்த சாலைகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி வனத்துறை சொல்கிறாங்க. சுற்றுலா பயணிகளுக்கு நீங்கள் தடை விதிக்கிறீங்க, அது நியாயம். ஆனால் இந்த மக்களுக்கும் தடை விதிச்சிங்க அப்படின்னா அவங்க எப்படி போயிட்டு வருவாங்க? என்ன இங்கே இங்கே மேலே எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லை. ஒரு பெரிய நல்ல ஹாஸ்பிட்டல் போகணுன்னா கூட அவங்க அந்த சாலையை பயன்படுத்தி கீழே தான் போக வேண்டியது இருக்கு. அப்படி இப்படி ஒரு நல்ல ஒரு கட்டமைப்பை இங்கே வடிவமைச்சிருந்தீங்கன்னா நீங்கள் சொல்றதெல்லாம் கேட்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். எந்த ஒரு அடிப்படை வசதிகளுமே இங்கே செய்யலை. சிலர் இங்கே வந்து எங்கிட்ட பேசும்போது அவங்களோட குறைகள் சொல்லும்போது எனக்கே உண்மையில ஒரு கண்ணீர் வருது. கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு பாஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே ஒரு வீடியோ காட்டுறாங்க. அங்கே அந்த ரோடு பார்க்குறாங்க, அவ்வளோ மோசமாக இருக்கு. ஏற்கனவே சாலைகள் இங்கே இவ்வளோ பழுதாக இருக்கும்போது இந்த மசோதா வந்துச்சுன்னா இன்னும் சாலைகள் போடவே மாட்டீங்க. மக்களுக்காக தானே இந்த நாடு. இவங்க எல்லாத்தையும் வெளியே அனுப்பிட்டீங்கன்னா அப்ப இங்க யார் வாழ போறாங்க? இதே உங்க இதே ஒவ்வொரு இதுவும் இங்க மட்டும் கிடையாது. கிட்டத்தட்ட மாஞ்சோலை மக்களுக்கு என்ன நடந்துச்சோ அதுதான் இப்ப வால்பாறை மக்களுக்கும் நடக்குது. அன்னைக்கு கேட்கறதுக்கு அங்க ஆள் இல்லை. ஆனா இன்னைக்கு தமிழக வெற்றி கழகமும் தளபதியும் இருக்கிறாங்க. அவங்களோட அறிவுறுத்தலின்படி நிச்சயமா இது ஆரம்ப கட்டம் தான் எங்களோட முன்னெடுப்பு. தொடர் போராட்டமும் கண்டிப்பா நடக்கும். ஒரு காலத்திலையும் இந்த மசோதாவை நிறைவேற்ற இங்க நாங்க விட மாட்டோம்னு சொல்லி தைரியமாகவும் தளபதியோட ஆணையின்படியும் இங்க தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.